8, 16.8. 20 வோல்ட்டில் பயங்கர ஸ்பீடுங்க. இதை விட்டோம்னா சுற்றிடும், அந்த அளவுக்கு இதாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய லேப்டாப் சார்ஜர்லாம் சும்மா இருந்துச்சு அப்படின்னா அது கீழே வந்து போட்டுறாதீங்க. அதை வச்சு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக வந்து மாற்றலாங்க. இது நான் பழைய ரூம் கடையிலேருந்து கொஞ்சம் சார்ஜர்னா எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதை வச்சு variable power supply வந்து நம்மளா ரெடி பண்ணிடலாங்க. இதில் வந்து 5 வோல்ட்லேருந்து 30 வோல்ட் வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வர மாதிரி வந்து ரெடி பண்ணிடலாம். இதை வச்சு எவ்வளோ நம்மளுக்கு பவர் வந்து தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி, அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வோல்டேஜ் மீட்டர் இருக்கிற மாதிரியே வந்து செட் பண்ணிட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு இந்த மாதிரி லேப்டாப் பழைய சார்ஜர் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து அந்த பவர் கேபிளை வந்து எடுத்துடலாம். இந்த அடாப்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் என்னென்ன மாடிஃபிகேஷன் பண்ணால் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து ஏசி அடாப்டர் 65 வாட்டுங்க. இது வந்து ஏசி கரண்ட்டை டிசியாக வந்து நம்மளுக்கு அவுட்புட்டாக வந்து பார்த்திங்கன்னா தரும். இதில் வந்து ஏசி வந்து 220 வோல்ட் தரும் அப்படின்னா அவுட்புட் வந்து 18 வோல்ட்டுக்கு மேலே வந்து தரும். அது போக 3 ஆம்ப் வரைக்கும் வந்து வருங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இதை வந்து ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து டோட்டலாக வந்து லாக் பண்ணியிருப்பாங்க, அதை பேஸ்ட் வச்சு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அதை வெட்டி தான் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வந்து வெட்டி எடுத்தாச்சு, கொஞ்சம் கூட கேப் இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து வச்சு தந்திருக்காங்க. சரி ஓகே, இதில் வந்து என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிடலாம். இதில் வந்து பவர் கனெக்ஷன் தரப்போ இங்கேனா டச்சே பண்ணிடக்கூடாது. எதுக்காகனா ஏசி 220 வோல்ட் வருங்க. ஸோ அதை தான் இதை வந்து டிசியாக வந்து கம்மியான வோல்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றும். அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு அடுத்து தான் மாற்றுற யூனிட் இருக்கும். சரி ஓகே, இதில் என்னென்ன மாடிஃபிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நம்மளுக்கு ஆம்ப் வந்து பார்த்திங்கன்னா 3.5 ஆம்ப் வந்து அவுட்புட் வரும். அது போக வந்து 18.5 வோல்ட் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை வந்து அந்த கெப்பாசிட்டரை வந்து மாற்றுவோம். பின்னாடி பேஸ்ட் இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டேன். அப்படின்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதில் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு 3 பின்னு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அங்கிட்டு 2 இங்கிட்டு 1 வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு பிளாக் கலரில் தந்திருக்காங்களே, அது வந்து TL431 டிரான்சிஸ்டருங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுவோம். அதை வந்து டோட்டலாக எடுத்துகிட்டு தான் இது பண்ணுவோம். சரி ஓகே, அதுக்கு பக்கத்தில் உள்ளதுன்னா ஃபீட்பேக் ரெசிஸ்டருங்க. அதை தான் எடுத்து நம்ம மாற்றுறது மூலமாக நம்மளுக்கு கரெக்டான வோல்டேஜ் வந்து இங்கிட்ட அதிகப்படுத்தலாம். அங்கே வந்து நம்மளுக்கு நம்ம 10K பொட்டன்ஷியோமீட்டரை வந்து கனெக்ட் பண்ணுவோம். ஸோ அது எது எதை எப்படி வந்து கனெக்ட் பண்ணுறது எல்லாமே நான் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணிங்க அப்படின்னா எதை ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இது இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு அடுத்து வந்து வரது ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு ஏசியை வந்து டிசியை வந்து மாற்றுற யூனிட் தான் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் அந்த டிரான்சிஸ்டர் இருக்கும். சில இதில் டிரான்சிஸ்டர் வந்து அந்த பெருசாக அந்த 3 பின்னோட மேலே வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து அந்த சிப் மாதிரி உள்ளதை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் TL431 இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து அந்த ரெஃபரன்ஸு ஆனோடு கேத்தோடு இருக்கும். இதில் வந்து ஆனோடு கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து அந்த பிளாக் அந்த நெகட்டிவ் சைடை வந்து வச்சுட்டு லாஸ்ட் நெகட்டிவையும் செக் பண்ணலாம். அது போக நடுவில் எதை எதை கிளிக் பண்ணுறோமோ அங்கே நெகட்டிவாக தான் இருக்கும், சவுண்டை நம்மளுக்கு வந்து கேட்கும். அது போக நடுவில் வந்து அந்த ரெஃபரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கண்டுபிடிக்கிறதும் அதான். அந்த அதுலேருந்து அந்த ஃபீட்பேக் ரெசிஸ்டரோட ஒரு பாயிண்ட் வந்து தொடுறப்ப வந்து பாசிட்டிவ்லேருந்து தொடுறப்ப வந்து அங்கே வந்து ஒரு சவுண்டு கேட்கும். அதுக்கடுத்து அடுத்ததுலேருந்து நம்ம வந்து அவுட்புட் வரதை வந்து கிளிக் பண்ணும் போது அங்கே ஒரு சவுண்டு கேட்குங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஒவ்வொரு சார்ஜருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபீட்பேக் ரெசிஸ்டர் வந்து மாறி இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்து வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து அந்த கனெக்ஷன் வந்து நான் சொல்லிடுறேன். அந்த டிரான்சிஸ்டருக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இது இருக்கும். அது பக்கத்தில் நம்ம எதுலனாலும் இதை கனெக்ட் பண்ணிக்கலாம், நெகட்டிவை. அது போக பாசிட்டிவ் எண்டு அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெசிஸ்டரை வச்சு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு டயக்ராம் வச்சு நான் சொல்கிறேன். அதில் வந்து அந்த நோட் பண்ணியிருக்கேன் பார்த்திங்களா, அங்கே உள்ளதை தான் நம்ம வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்து வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து கெப்பாசிட்டரை வந்து சேஞ்ச் பண்ணுவோம். இதில் ரெண்டு கெப்பாசிட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃபில்டர் கெப்பாசிட்டர் தான். அது வந்து கம்மியானதில் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். இதில் வந்து 1000 மைக்ரோஃபேரட்டில் 25 வோல்ட்லேருந்து 50 வோல்ட் வரைக்கும் நீங்கள் எதுனாலும் கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் 1000 மைக்ரோஃபேரட்டில் 25 வோல்ட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு கெப்பாசிட்டர் வந்து எடுத்திருக்கேன். அதை தான் அந்த ரெண்டு கெப்பாசிட்டர் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கெப்பாசிட்டரை வந்து அதில் வந்து போடணுங்க. ஸோ அதை வந்து சால்ட்ரிங் அயனை யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. அது போக 10K potentiometer வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி வந்து அதுக்கேற்ற மாதிரி சுற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போனா தான் வோல்டேஜ் வந்து எவ்வளோ வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து ஒரு 10K ஓம் ரெசிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அது போக வோல்டேஜ் மீட்டரும் நான் வந்து வாங்கிட்டேன். எதுக்காகனா ஒவ்வொரு டைமும் மல்டிமீட்டரை வச்சு எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்னு சொல்லி செக் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி வோல்டேஜ் மீட்டர் வச்சிங்க அப்படின்னா ஸோ இதை வச்சும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஸோ அதனால் சரி ஓகே, இந்த திங்ஸ் இருந்தால் போதும். இதுக்கு அடுத்து எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃபீட்பேக் ரெசிஸ்டர் வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை மட்டும் பார்த்து வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதை வந்து அந்த ரிமூவ் பண்ணும் போது அந்த கத்தியை வந்து வச்சு அதுங்க வந்து சால்ட்ரிங் அயனை வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு வந்துடும். அப்படி இல்லைன்னா அதை பார்த்து வந்து எடுத்துக்கோங்க. அந்த இதை நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்து வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். ஒரு 3 ஒயரை வந்து கனெக்ட் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த ரெஃபரன்ஸ் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து அந்த ரெசிஸ்டரை வந்து எடுத்துகிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு இதையும் இங்கிட்ட வந்து ஒரு நெகட்டிவ் சைடு வந்து ஒன்றையும் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து அந்த கெப்பாசிட்டரையும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அந்த நம்ம வச்சுருந்த கெப்பாசிட்டரை வந்து இதுக்கு வந்து போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, நம்ம வந்து இதையும் வந்து போட்டாச்சு. அதுக்கடுத்து நம்ம வந்து பொட்டன்ஷியோமீட்டர் இருக்குல்ல, அதை வந்து வச்சு கனெக்ஷன் வந்து பண்ண போகிறோங்க. இதை வந்து மட்டும் பார்த்து வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இதில் வந்து ஒரு 3 பின் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம வந்து ஒரு 10K ஓம் ரெசிஸ்டரை வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பாசிட்டிவ். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரன்ஸ் வரும், அதுக்கடுத்து நெகட்டிவ் வரும். ஸோ இதுக்கு டயக்ராம்னா நான் கனெக்ஷன் வந்து சொல்லிடுறேன், அதை வச்சு ஈஸியாக கனெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சாச்சா. அதுக்கடுத்து நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ரெஃபரன்ஸுக்கு வந்து ஒரு சிப்பை வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன ரெசிஸ்டர் வந்து வச்சோம்ல, அதில் வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து இதோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த சைடு வரதை வந்து நம்ம பாசிட்டிவ் வந்து வரதை தான் இதில் கனெக்ஷன் வந்து கொடுக்கணும். அதுக்கடுத்து நெகட்டிவ் இதை வந்து நீங்கள் இங்கேயும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கடைசியிலேருந்து வரதுலையும் வந்து நெகட்டிவ் வந்து எடுத்துக்கலாம். அது பிரச்சனை இருக்காது, எங்கேனாலும் நெகட்டிவ் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த அந்த சிப்பில் அந்த சின்னதாக வந்து ஒன்று ஃபீட்பேக் ரெசிஸ்டர் எடுத்தோம்ல, அதிலேருந்து வரதில் தான் ஒன்றையும் முன்ன பின்ன இந்த மாதிரி வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு பின்னில் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க.
இதை வந்து ஃபுல்லாக வந்து நம்ம கனெக்ஷன் வந்து பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இந்த வோல்ட் மீட்டரையும் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிடலாம். இதுவும் ரொம்ப சிம்பிள் தாங்க. அதில் நெகட்டிவ் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நெகட்டிவ் இருக்கா? ஸோ அந்த நெகட்டிவில் வந்து அந்த பிளாக் கலர் வயரும், பாசிட்டிவ்க்கு வந்து ரெட் கலர் வயரும், அதுக்கடுத்து அந்த செக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு வயர் இருக்குல்ல, அதை வந்து நம்ம எதில் வச்சாலும் எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்னு சொல்லி செக் பண்ணோம். ஸோ அதையும் வந்து அதோட சேர்த்து ஜாயின் வந்து பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். ஜாயின் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் க்ளூ அப்ளை பண்ணி வந்து ஒட்டி விட்ருங்க. எதுக்காகனா வயர் கனெக்ஷன் வந்து பக்கத்தில் இதை வந்து ஜாயிண்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இதை கனெக்ஷன் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிடும். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ வோல்டேஜ் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஜஸ்ட்டு கனெக்ஷன் வந்து பண்ணிட்டு போட்டோனுமே நம்மளுக்கு 12 சம்திங் வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் காட்டுதுங்க. ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு வந்து மாறிக்கிட்டே வந்திருக்கும். லைட்டாக வந்து கொடுத்தாலுமே இதாக இருக்குது. மெதுவாக அட்ஜஸ்ட் பண்ண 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 கரெக்டாக வந்து வருங்க. ஸோ 19.5 இருக்கா, அப்படியே கொட்டுறோம் அப்படின்னா 28.7 வந்துருச்சு. அப்படியே நம்ம அதிகமாக கொட்டினோம் அப்படின்னா இது வந்து ஒரு 30 வோல்ட் வரைக்கும் கரெக்டாக வந்து வருதுங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது அதுதான், அது கரெக்டான உள்ளது வந்து 30 வோல்ட் வரைக்கும் வருது. சரி ஓகே, இதை வந்து நம்ம இந்த டப்பாவில் வந்து பழையபடி வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணுறது தான் பெரிய தலைவலி. எதுக்காகனா அந்த வயர் கனெக்ஷனாக நம்ம கொடுத்தது வந்து ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகிடக்கூடாது. அதை மட்டும் பார்த்து நான் ஒரு சின்னதாக வந்து ஒரு பேப்பர் மாதிரி வச்சு எல்லாத்தையும் வந்து பார்த்து வந்து கனெக்ஷன் இந்த மாதிரி பண்ணியாச்சு. சரி ஓகே, இதை நான் சுற்றி டேப் அடித்ததுக்கு அடுத்து ஃபைனலாக வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் அட்ஜஸ்ட் ஆகிற மாதிரி கரெக்டாக வந்து இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கனெக்ஷன் எல்லாத்தையும் வந்து முழுசாக வந்து நான் டேப் வச்சு ஒட்டிடுறேன். அதுக்கடுத்து ஃபைனலாக வந்து சொல்கிறேன். நீங்களும் பார்த்து வந்து இதை மட்டும் கனெக்ஷன் வந்து இந்த மாதிரி பண்ணிடுங்க. அவ்வளோதான். இது வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிடும்.
இப்போ வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் அந்த வோல்டேஜ் வந்து செக் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து டிஸ்பிளே வந்து இந்த மாதிரி வச்சுட்டேன். இங்கே வந்து ஒரு ஓட்டை வந்து போட்டுட்டு இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதை எவ்வளோ நாள் நம்ம வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்கலாங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த வயரை வந்து வெட்டி விட்டுட்டேன். காரணம் வந்து இது அப்போனா தான் எல்லாத்துக்கும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு மோட்டரை செக் பண்ணி காட்டுறேன். இது வந்து ஒரு ஃபேன் ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி செட் பண்ணது. சரி ஓகே, இதை வந்து வச்சுட்டு இது வந்து நம்ம டிசி மோட்ரு தான். ஸோ அதனால் வந்து இதை வந்து நம்ம வந்து கனெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ வந்து சுவிட்சை நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து இது முன்ன பின்ன சுற்றிக்கிட்டே இருக்குல்ல. இது வந்து வோல்டேஜ் வந்து ஒரு சின்னது வந்து அட்ஜஸ்ட் ஆகலை. ஸோ அதனால தான் இந்த இது. சரி ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டலாம். இப்போ வந்து அந்த வோல்ட் மீட்டருக்கு ஏற்ற வந்து வோல்டேஜ் வந்து வரணும். இப்போ வந்து அதாவது 10 கிட்ட வரப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து சுற்றுது. உங்களுக்கு சுற்றுறது தெரியும். சவுண்டை பாருங்கள், செம்மையாக சவுண்டு கேட்குது. அது 10 வோல்ட் வருதுங்க. 10 வோல்ட், அதாவது இது வந்து இப்போ வந்து இதுவே ஸ்லோ தான். இப்போ வந்து பாருங்கள், 12 வோல்ட் அப்போ பயங்கரமாக சுற்றுது, செம்ம ஸ்பீடாக சுற்றுது. இன்னும் ஏற்ற போல் 14.8 அப்போ பாருங்கள், பயங்கரமாக இருக்குங்க. நிற்கலை, ஆடுது. பா 20 வோல்ட்டில் பயங்கர ஸ்பீடுங்க பாருங்க.
ஒரு 9 வோல்ட்டில் வரப்பையே வந்து நம்மளுக்கு நல்லா வந்து சுற்றுதுங்க. ஸோ இதுதான் 9 பாயிண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ இதுதான், இதை வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த கியர் மோட்டாரை கனெக்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சுவிட்ச் வந்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் கரண்ட் வந்து விட்டு விட்டு வருது. ஸோ இது எதனாலன்னு எனக்கு ரீசன் தெரியல. ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து வோல்டேஜ் வந்து கொஞ்சம் கூட்டிக்கலாம். இல்லை 9 வோல்ட்டுக்கு மேலே வரப்போ லைட்டே வந்து எரியுங்க. இது மோட்ரு கனெக்ட் பண்ணுறதுனால விட்டு விட்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் 9 வோல்ட்டுக்கு மேலே வரப்போ வந்து இது டிஸ்பிளே வந்து ஆன்லேயே இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஏதாவது சின்னதாக ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணியிருந்துருக்கலாம். சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு வந்து சுற்றுது. 9.5 வோல்ட் வந்து கிடைக்கிது. இதை வந்து மெது மெதுவாக வந்து கூட்டிக்கிறேன். 10, 11.9, 12, 13 வரைக்கும் வந்துருச்சு. லைட்டாக கூட்டினாலுமே நல்லா ஏறுது. 13.8, 16.8, இப்போ 20 வோல்ட்டில் பயங்கர ஸ்பீடுங்க. இதை விட்டோம்னா சுற்றிரும், அந்த அளவுக்கு இதாக இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், அப்படியே குறைச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ ஸ்லோவாக சுற்றுதுன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தாங்க. இது வந்து கியர் மோட்டார் வந்து இது 20 வோல்ட்டுக்கு மேலே வரைக்கும் வைக்கும் போது பயங்கர ஸ்பீடாக சுற்றும். ஸோ இது வந்து செமையாக வந்து ஒர்க் ஆகுது. இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாங்க. சரி ஓகே, இப்போ வந்து ஃபுல்லாக குறைச்சாச்சு. இப்போ வந்து பாருங்கள், இது வந்து விட்டு விட்டு வருது. 9 வோல்ட்டுக்கு மேலே வரப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்லா வந்து சுற்ற ஆரம்பிச்சிருங்க. இப்போ வந்து பாருங்கள், 9 வோல்ட்டுக்கு வரப்போ 23.5 இதில் பயங்கர ஸ்பீடு. அவ்வளோதான், டோட்டலாக கம்மியாயிருச்சுன்னா விட்டு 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 வரும். இதில் வந்து 5 வோல்ட்டுலேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. 5 வோல்ட்டு தான் இப்போ வந்து கிடச்சிக்கிட்டு இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதில் வந்து கலட்டிடலாம். கலட்டிட்டு ஒரு எல்இடி லைட்டை வந்து போட்டு செக் பண்ணலாம். ஒரு 12 வோல்ட்டு எல்இடி, இந்த 12 வோல்ட் எல்இடியை வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து எப்படி வந்து எரியுதுன்னு பார்க்கலாம். பாசிட்டிவ்க்கு பாசிட்டிவ், நெகட்டிவ்க்கு நெகட்டிவ் கனெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். சரி ஓகே, கனெக்ஷன் வந்து பண்ணியாச்சு. இப்போ சுவிட்ச் வந்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் 6 வோல்ட்டு வந்து இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுறேன் பாருங்கள், பிளிங்க் ஆகுறது நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு 9 வோல்ட் வந்துருச்சு அப்படின்னாலே லைட்டாக எரிஞ்சிரும் லைட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும் 10 வோல்ட்டுக்கு வந்து லைட்டாக எரியுது. கொஞ்சம் வோல்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணும் போது பிரைட்னஸ் வந்து ஹெவி ஆகுது. ஸோ 14.7 வரைக்கும் எரியுதே, பரவாயில்ல. ஆனால் ஃபியூஸ் அடிச்சிடும். ஒரு 12 வோல்ட்டுனா தான் கரெக்ட். இதுக்கு 12 வோல்ட்டில் வந்து நல்லா பிரைட்டாக வந்து எரியுது. ஸோ இதுதாங்க. ஸோ இந்த இதை வந்து வச்சு நம்ம வந்து பவர் சப்ளை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ குறைச்சிட்டோம் அப்படின்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஆயிரும். ஸோ இதுதான், இது ஒரு நல்ல வகையில் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து variable power supply. So இந்த மாதிரி சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வேஸ்ட்டான சார்ஜரை யூஸ் பண்ணி இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி டிஃப்ரெண்டான ப்ராஜெக்ட் வந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் வந்து கொடுங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.